நந்தாக்கள், இந்த நந்த மன்னர்கள் இந்த கோயிலுக்கு திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு விஜயநகர பேரரசும் இந்த கோயிலுக்கு திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலுடைய புராணம், இங்கே மாடு மேய்க்கும் நபர் ஒருத்தர் மன்னரிடம் போய் புகார் அளிக்கிறாரு. இந்த மாதிரி மாடு வந்து என்னுடைய மாடோடைய மடி எப்பயுமே வந்து வறண்டு இருக்கு, அது பால் கறக்க மாட்டேங்குது, யாரோ அதை திருடுறாங்க அப்படின்னு அவங்க கிட்ட போய் புகார் அளிக்கிறாங்க. நீ போய் அதை கண்காணி அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாடு ஒரு புற்றுக்குள்ளே தன்னுடைய பாலை கறக்குதுங்க, தானாக கறக்குது. இதை போய் மன்னரிடம் சொல்கிறாரு. மன்னரும் இந்த இடத்துல வந்து பார்த்துருக்காரு. அந்த புற்றுக்குள்ளே இந்த சிவபெருமான் இருந்திருக்காருங்க. அங்கே கட்டப்பட்ட கோயில் தான் இந்த கோயிலுங்க. இந்த மாதிரியான புராண வரலாறு, இந்த மாதிரி மாடு தானாக பால் கறந்த அந்த புராண வரலாறு பல கோயில்களுக்கு இருக்குங்க. அதில் இந்த கோயிலும் ஒன்று. இந்த கோயிலுக்கு வெளியே இந்த ஊருக்கு பிரதிபலிக்கிற மாதிரி இந்த ஊர் பேர் சொல்லும் வகையில் ஒரு நந்தி சிலை இருக்குங்க.